அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, சிம்ம லக்ன நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. சனி வக்ரக பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் சிம்ம ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக மிக அற்புதமாக இருக்கும்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், மனசில் அவ்வளோ ஒரு நிம்மதியும் தெளிவும் கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வக்ரகம் அடையும் போது தான் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டில் மிகவும் நல்லது செய்வார். அதே மாதிரி இப்போ சனி பகவான் கலத்திரஸ்தானாதிபதி உங்களுக்கு இப்போதைக்கு. இவர் என்ன செய்யறாருன்னா, ஏழாம் பார்வையாக திருமண தடையை ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். அதே மாதிரி திருமண வாழ்க்கைங்கிறதுல ஒரு புயலே வந்துட்டு போயிருக்கும். லவ் பண்றீங்க, ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய எல்லா இடங்கள்லையும் பிரச்சனை வந்திருக்கும். இதை விட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டக சனி அப்படின்னு ஒன்று நடக்கிறது. இந்த கண்டக சனி என்ன செய்யும்னா உங்க வாழ்க்கையில மிக மோசமான ஒரு நிலையை உருவாக்கியிருக்கும். ஒரு சில பேருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கும், ஒரு சில பேருக்கு மன ரீதியாக பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கும், ஒரு சில பேர் சொல்ல முடியாத துயரத்தில் இருப்பாங்க. இது அனைத்தும் காரணம் சனி பகவானுடைய அமைப்பு தான். சுயஜாதகத்தில் சனி பகவான் 6, 8ங்கிற இடத்துல இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். உங்களுக்குலாம் ஒரு நிம்மதி பெருமூச்சு, ஒரு சந்தோஷம், ஒரு விடுதலையாக சனி வக்ரக பயிற்சி இருக்க போகிறது. சனி பகவான் என்ன செய்வார்னா, வருகிற 2024 ஜூன் 30லேருந்து ஒரு 5 மாசத்துக்கு ரிலாக்ஸ் பண்ணி விட்டுவார். இந்த 2.25 வருஷத்துல இந்த 5 மாதம் ரிலாக்ஸ். இந்த கண்டக சனியோட எஃபெக்ட் 100%லேருந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40% வந்துடும். இந்த நேரத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த 40ங்கிறது என்ன ஆகிடும்னா 20,000 ஆகிடும். உங்கள் சுயஜாதகத்தில் கர்மா அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் நிறையா பரிகாரங்கள் செய்யணும், இன்னும் நிறையா கோவில்கள் போகணும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பரிகாரங்கள் சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடு பண்ணால் அதை விட பெஸ்ட்டு கிடையாது. அதே மாதிரி இந்த பாசிட்டிவான டயத்தில் மேரேஜ் பண்ணுங்க. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலையா, மேரேஜ் பண்ணுங்க. ரொம்ப நாளாக ஒய்ஃப் கூட சண்டையா, இந்த நேரத்தில் காம்ப்ரமைஸ்க்கு போங்க, போய் பேசி பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா இப்படியே நம்ம இருந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு தெளிவு வேணாம், ஒரு அடுத்த கட்ட முடிவு வேண்டாம். நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தாண்டி நம்ம எதுக்காக வாழ்கிறோம், என்ன செய்யணுங்கிற ஒரு உள்ளுணர்வு வேணும்ல. அதுக்கு இது சரியான நேரகட்டம், சரியான காலகட்டம். முக்கியமாக சனி பகவானுடைய பார்வைகள் ரொம்ப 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 பலம். சனி பகவானை போல ஒரு கிரகம் கிடையவே கிடையாது. பாசிட்டிவாக இருக்கிறவரும் அவர் தான், நெகட்டிவாக இருக்கிறவரும் அவர் தான். அவர் சிம்மத்துக்கு எந்த அளவுக்கு உதவ போறாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக உதவ போகிறார்.
சிம்மத்தை தூக்கி நிப்பாட்ட போறார், காப்பாற்ற போறாருன்னே சொல்லலாம். ஏன்னா ஒருத்தரை கர்மா குறையிற வரைக்கும் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துகிறாரோ, எவ்வளோ வலி வேதனைகளை கொடுத்துக்கிறாரோ, எவ்வளோ தூரம் அவர்களுக்கு புத்திமதி தெரியும் வரை அவர் ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் கொண்டு போகிறாரோ, அவரே என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமைக்கும் கொண்டு வருவார். அதுதான் உண்மை. மேலும் இவருடைய உங்களுக்கு வாழ்க்கையில் சில நல்ல முடிவுகள், நீங்கள் எதிர்பார்க்காத சில தருணங்களில் நல்ல முடிவுகளை ஏற்படுத்தி உங்கள் மனசில் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு வெற்றியையும் உருவாக்குவார். எதிலும் திறம்பட செயல்படக்கூடிய சிம்ம ராசினருக்கு சில காலமாக பொருளாதார ரீதியாக பிரச்சனை, ஆஃபீஸில் பிரச்சனை, மறைமுக எதிரிகள் பிரச்சனை, உடம்பு படுத்து பெண்களால் தொல்லை, ஆண்களுக்கு பெண்களால் சில அச்சுறுத்தல்கள், இன்னமும் சொல்லப்போனால் கணவன் மனைவியை தாண்டி வேறொரு உறவால் வீட்டில் ஒரு கலகம், ஒரு பிரச்சனை, ஒரு பயம், ஒரு நெருக்கடி, ஒரு யாரா நம்ம பண விஷயத்தை நம்மளை ஏதாவது செஞ்சிருவாங்களோங்கிற ஒரு உள்ளுணர்வு, என்றோ நடந்த ஒரு சின்ன மிஸ்டேக், என்னைக்கோ சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம் இன்னைக்கு பூதாகரமாக வெடிக்குது பாருங்க, மனசுக்குள்ளேயும் சரி நிகழ்காலத்துலேயும் சரி. எதை நம்பி நாம் பிறந்தோம் என்கிறதை தாண்டி ஏன் இவ்வளவு பிரச்சனை அப்படிங்கிறது ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் இருக்கும். இதுலேயும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேஷம், மிதுனம், அதே மாதிரி சிம்மம், விருச்சிகம், மீனம், இவங்க எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு பண்ணாலே போதும், இந்த சனி வக்ரக பயிற்சியில் நல்ல நிம்மதிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி ரிஷபம், கடகம், அதே மாதிரி கன்னி, தனுசு, கும்பம், இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தானம் பண்ண வேண்டும். விளக்கேற்றுற எண்ணெயை கோவிலுக்கு தானமாக கொடுங்க, ரொம்ப நல்லது. ரெண்டே ரெண்டு லக்னம் தான், தனுசு, சாரி துலாம், மகரம். நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அஃபெக்ட் ஆவீங்க. துலாம் லக்னமும் மகர லக்னமும் ரொம்ப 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 அஃபெக்ட் ஆகிருப்பீங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேகத்திற்கு பால் வாங்கி தர வேண்டும். வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் சிம்மராசினியர்கள் ஞாயிற்றுக்கிழமை எந்த விஷயம் செஞ்சாலுமே உங்களுக்கு மும்மடங்கு நல்லது நடக்குங்க. இது ரொம்ப அனுபவபூர்வமாக சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷ நிம்மதிங்கிறத காட்டிலும் கண்டக சனியிலிருந்து அஃபெக்ட் வராமல் இருக்குது இதுக்கு ஒரு பெஸ்ட்டு. இதெல்லாம் எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1, 2024க்கு அப்புறம் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க.
நான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோலேயே சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜூன் 24 சிம்மராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூர நட்சத்திரம், மக நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் முதல் நேர்களே, சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்களே, ஜூன் 24 2024 திங்கட்கிழமை ரொம்ப முக்கியமான நாள். பூ திருநாள்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச பெண்களாக இருக்கட்டும், தோழிகளாக இருக்கட்டும், உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், ஒய்ஃபாக இருக்கட்டும், பூ அதிகமாக வாங்கி கொடுங்க. பூ எவ்வளோக்கு எவ்வளோ வாங்கி தரீங்களோ, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் ஒருவருடைய ஆயுள் பலம் அப்படிங்கிறது 100% அதிகரிக்குங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கட்டாயமாக ஏற்படும். இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம், தாலி பாக்கியம் அதிகமாகும். சனி வக்ரக பயிற்சியில் நல்ல படிப்பு வரும். படிப்புக்கு டியூஷன் வைக்கலாம், நல்லா படிக்க வைக்கலாம், நல்லா அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். நீங்கள் நினச்சி பார்க்காத லெவலுக்கு லைஃப் மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உன்னதமான காலகட்டம், ஒரு கரெக்டான ரூட்டில் போயிட்டுருக்கீங்க. உங்களுக்கு நிம்மதி நடக்க போகுது, எதிர்பார்ப்பு வெற்றியை கொடுக்க போகுதுன்னு தைரியமாக இருக்கலாம். பேச்சில் துணிவில் ஒரு தைரியம் ஏற்படும். வேலை வாய்ப்பு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல போய் உட்காந்து எதுக்கு வேலை செய்கிறோம், சம்பளம் வருமா வராதா, இல்லை சம்பளம் வராமல் ஏமாந்து போயிருப்பீங்க, பணம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு உங்களை வச்சு அடிமை மாதிரி வேலை செஞ்சுருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் செய்கிறீங்கிறது ரெண்டாவது விஷயம். பிடிக்காத விஷயத்த யாரோ ஒருத்தங்களுக்காக நம்ம எதுக்கு செய்யணும், அதில் நம்மளுக்கு என்ன சந்தோஷம்? அது அனைத்தும் மாறும். ஒரு தெளிவான நிம்மதியான கால சூழ்நிலை ஏற்படும். மனதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ஓப்பனாக பேசி தெளிவாக செயல்பட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது வாழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சிறந்த சில முன்னுதாரணங்கள். இப்போ உங்களுக்கு லைஃப்பில் படிப்புங்கிறத தாண்டி வேலைங்கிறத தாண்டி யாருமே நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு உள்ள உள்ள ஒரு வருத்தம் இருக்கும்ல, அந்த வருத்தம் மாறுங்க. பேச்சுக்கு மரியாதை, அது பசங்களாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, கட்டினவங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு நண்பர்களாக இருந்தாலும் சரி, அட்வைஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் பேச்சை மதிக்கிறாங்க பாருங்கள், அதுவே உங்களுக்கு இப்போ பாசிட்டிவாக இருக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் இருக்கீங்க, ஒருத்தங்களை பார்க்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க. அலைச்சல் கொஞ்சம் இருக்குங்க, அதில் ஒன்றும் செய்ய முடியாது. வேலை பலு இருக்குங்க, பொறுப்புகள் வரலாம். அதே நேரத்தில் இடமாற்றம் ஏற்படலாம். பதவி சுகம் அதிகமாக கிடைக்கும், பணம் அதிகமாக கிடைக்கும், நகைகள் வாங்குவதற்கான காலகட்டம், உங்களுடைய பேச்சில் திறமை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். நீங்கள் எந்த அரசு துறையில் இருந்தாலும் சரி, அரசாங்க தேர்வுக்கு படித்தாலும் சரி, இதர தேர்வுகளுக்கு படித்தாலும் சரி, அதில் நல்ல மதிப்பெண்களுடன் வெற்றி பெறுவதற்கு இது சரியான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுடைய லைஃப்பில் ஒரு பொன்னான நேரம், ஒரு சந்தோஷமான காலம். நீங்கள் தைரியமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் அப்படிங்கிறது எடுத்து வைக்கலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, ஒரு கடையை அபிவிருத்தி பண்ண போகிறீங்க, உங்களுடைய பேச்சில் இருக்கக்கூடிய சில வீடு கட்டுற மாதிரியோ, இடம் வாங்குற மாதிரியோ, வண்டி வாங்குற மாதிரியோ எந்த விஷயங்களும் இப்பொழுது துணிஞ்சு செய்யலாம். ஏன்னா கண்டக சனி நினைக்கும் போது சாதாரண போனாலே வண்டியிலிருந்து கீழே விழுந்துருவோம். வண்டி ஒரு செலவு வைக்கும், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். யார்கிட்ட என்ன சொல்கிறது, யார்கிட்ட எது பேசுறதுன்னு தெரியாமல் நமக்குள்ளேயே குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு புது சட்டை கூட வாங்க முடியாதுங்க. ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு புதுசாக ஒரு சட்டை வாங்க முடியாது, சட்டையை போட முடியாது, வாங்கி வச்சு சும்மாவே கிடக்கும். நமக்கு ஒரு செல்ஃபி எடுத்து எவ்வளோ நாளாக இருக்கும் தெரியுமா? நம்மளைய பற்றிய சுய அக்கறையே குறைஞ்சிரும். எதுக்காக வாழ்கிறோங்கிறத தாண்டி என்ன செய்கிறோங்கிறதே ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். அதை விட மூன்றாம் நபர்கள் தலையீடு வாழ்க்கையில் அதிகமாக இருந்திருக்கும். இதெல்லாம் ஓரளவுக்கு சரி கட்டிடலாம். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, சொத்து வழக்குகள், ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒரு தெளிவான சுச்சுவேஷன்ஸ் உருவாகும். ஓப்பனாக சொல்லணும்னா இவ்வளோ நாளாக அவங்க மொபைல் சார்ஜ் இல்லாமல் இருந்துட்டு இருந்துங்க. சார்ஜ் போட்டது சார்ஜ் குறைஞ்சிட்டே வந்ததுன்னு அர்த்தம். இந்த சனி வக்ரக பயிற்சி அப்படிங்கிறது என்னென்னா, இந்த கண்டக சனி நடுவில் நீங்கள் வாங்கின அடியால் சார்ஜ் குறைஞ்சது இல்லை, இப்போ சார்ஜ் ஏற்றிக்கிறதுக்கு இறைவனாக பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தருணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சார்ஜ் நீங்கள் 100% ஏற்றினாலும் சரி, 50% ஏற்றினாலும் சரி, 10% ஏற்றினாலும் சரி, அது உங்களுடைய சுதாரிப்பில் பொறுத்து தான் இருக்குது. இந்த 5 மாதத்தில் நீங்கள் சுதாரித்து செயல்பட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. திருப்பி சொல்கிறேன், நான் சொன்ன சில பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுங்க. என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சிம்மராசி சம்மந்தமாக நிறையா வீடியோ போட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஜாதக கன்சல்டேஷன் வேணால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.